எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கான இந்த வீடியோல நம்ம மொபைல்ல தான் கேம் ஆடுறோமான்னு நம்மளையே யோசிக்க வைக்கிற மாதிரியான தரமான கிராஃபிக்ஸ் உள்ள ஒரு டாப் டென் பெஸ்டான ஹை கிராஃபிக்ஸ் ஆஃப்லைன் கேம்ஸை தான் இந்த வீடியோல லிஸ்ட் போட்டிருக்கேன். அதுலயும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் உனக்கு என்ன அவ்வளோ திமிரா, நான் தொடர்ந்து ஆஃப்லைன் கேம்ஸ் கேட்டுட்டே இருக்கேன், ஆனா நீ போடவே மாட்டேன்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பத்து கேம்ஸ்லயும் கிராஃபிக்ஸ் வேற லெவல்லையும் மோஸ்ட்லி நிறைய கேம்ஸ் ஆஃப்லைனா இருக்கிற மாதிரியும் தான் லிஸ்ட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கேம்ஸ் எடுத்து அதை ப்ளே பண்ணி லிஸ்ட் போடுறதுக்கே நாள் கணக்காகுதுங்க. ஸோ அப்படியெல்லாம் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் இந்த ஒரு வீடியோவை ரெடி பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இந்த கேம்ஸ் எல்லாம் தேடி பொறுக்கி எடுத்துட்டு வந்த அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் ஆகாது. மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுன்னா கீழே தாங்க இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டன், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல்ல ஆன்னு செட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வரிசையில நம்ம பத்தாவதா பார்க்க போற கேம் தான் மோனோ போஸ்டோ. இது ஒரு F one racing offline game. கேமோட சைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி எம்பி வரும். முன்ன சொன்ன மாதிரியே இது ஒரு கிரேட்டான F one car racing game. கேமுக்குள்ள அந்த எஃப் ஒன் கார்ஸை வச்சு தான் நீங்க தரமா ரேஸ் ஓட்ட போறீங்க. அது மட்டும் இல்லாம கேமுக்குள்ள வெரைட்டி ஆஃப் ரேசிங் மோட்ஸ் இருக்கு. லைக் இந்த குயிக் ரேசர்ஸ் சாம்பியன்ஷிப்ஸ், அப்புறம் இந்த ஆன்லைன் மல்டிபிளேயர் எல்லாம். இந்த குயிக் ரேசர்ஸ் சாம்பியன்ஷிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல உங்களுக்கு போட்டியா கார் ரேஸ் ஓட்ட போறது வெறும் இந்த ஏஐ பிளேயர்ஸ் தான். ஸோ அதனால காம்படிஷன்லாம் உங்களுக்கு அவ்வளோ டஃப்பா இருக்காது. இதுவே நீங்க ஆன்லைன் மல்டிபிளேயர் மோட் ஆனீங்கன்னா அது உங்களுக்கு வெறித்தனமா இருக்கும். ஏன்னா அந்த மோடை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ரியலான ஆன்லைன் பிளேயர்ஸ் உங்களுக்கு எதிராக ரேஸ் ஓட்டுவாங்க. அது பயங்கர ஃபன்னா சேலஞ்சிங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம காம்படிஷனும் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். நிறைய எஃப் ஒன் கார்ஸும் இந்த கேம்குள்ள கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல F one car racing game. So கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வரிசையில ஒன்பதாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் கார்னேஜ் வார்ஸ். இது ஒரு fast based first person shooter game. கேமோட சைஸ் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி எம்பி வரும். கேம் உங்களுக்கு ஆஃப்லைன் தான். கேம் மோட்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கேம்ல உங்களுக்கு classic death match, team death match கூடவே பேட்டில் ராயல் மோட்ஸ் கூட இந்த கேம்ல இருக்கு. மேட்ச்குள்ள போனதும் நான் ஃபர்ஸ்டா பார்த்தது இந்த கேமோட கண்ட்ரோல்ஸ். அதெல்லாம் பயங்கர ரெஸ்பான்சிவா நல்லாவே கொடுத்துருக்காங்க. கன்ஸ்னு பார்த்தோம்னா இந்த கேம்குள்ள பிஸ்டல்ஸ், அசால்ட் ரைஃபிள்ஸ், எஸ்எம்ஜி இவ்வளோ ஏங்க ராக்கெட் லான்ச்சர் கூட இந்த கேம்குள்ள இருக்கு. அந்த வெப்பன்ஸை அன்லாக் பண்ணிட்டு அதை உங்களால அப்கிரேடும் பண்ணிக்க முடியும். தேவைப்பட்ட அந்த கன்னோட ஸ்கின்ஸை கூட மாத்திக்கலாங்க. கிராபிக்ஸை பத்தி பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனா அதுதான் இந்த கேம்ல இருக்க ஒரு மைனஸும் கூட. ஏன்னா கேமை நீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆடுறீங்க அப்படின்னா மொபைல் லைட்டா ஹீட் ஆகுது, பேட்டரியும் சீக்கிரத்துல ட்ரைன் ஆயிருது. அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கேம்ல இருக்க ஒரே மைனஸ். உங்களுக்கு இந்த பப்ஜி ஃப்ரீ ஃபயர் மாதிரி ஒரு ஆஃப்லைன்ல ஆடுற கேம் வேணும்னா கண்டிப்பா இந்த கார்னேஜ் வார்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஒரு வரிசையில எட்டாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் ரேடியேஷன் ஐலாண்ட். இது ஒரு சர்வைவல் அட்வென்ச்சர் கேம். கேமோட சைஸ் உங்களுக்கு ரெண்டு ஜிபிக்கு மேல வரும். இது ஃபுல்லாவே ஒரு ஆஃப்லைன் கேம் தான். பட் இந்த கேமை நான் பிளே ஸ்டோர்ல இருந்து இன்ஸ்டால் பண்ணல.
ஏன்னா இது ஓல்டு வெர்ஷன் கேம்னு என்னால் இன்ஸ்டால் பண்ணவே முடியல. ஸோ அப்புறம் எப்படி நீ இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணன்னு கேட்டீங்கன்னா அது என்ன ஏதுங்கிறத வீடியோவோட கடைசியில சொல்றேன். கேமை பத்தி பார்த்தோம்னா இது சிம்பிளா ஒரு சர்வைவல் கேம். கேம்குள்ள நீங்க ஒரு ரேடியோ ஆக்டிவ் ஐலாண்ட்ல மாட்டிப்பீங்க. தப்பிக்க வேற வழியே இல்லாம அந்த ஐலாண்ட்லயே நீங்க சர்வே பண்ணணும். இந்த கேம்ல செம்மையா இருக்க விஷயம் என்னன்னா அந்த ஹியூஜான ஓப்பன் வேர்ல்டு தான். ஸோ அதையுமே உயிரோட்டமா வச்சுக்கிறதுக்கு இந்த கேம்குள்ள இந்த கரடி, ஓநாய், மலசிங்கம் இது எல்லாத்தையும் இந்த கேம்குள்ள கொடுத்துருக்காங்க. அதனாலேயே அந்த ஐலாண்ட் உங்களுக்கு உயிரோட்டத்தோட பயங்கர டேஞ்சரா இருக்கும். அதே மாதிரி இந்த ஐலாண்ட்லயே நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதும் இந்த கேம்ல பயங்கரமாவே இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை கிராஃப்டிங் பண்ணி அதை வச்சு இந்த பில்டிங், வெப்பன்ஸ் எல்லாம் உருவாக்கணும். அதே மாதிரி இந்த கேம்ல இருக்க அந்த கிராஃப்டிங் அது பயங்கர டைம் பாஸா செம்மையா இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் கிராஃப்டிங் பண்றதுக்கு இந்த தீவுக்குள்ள இருக்கும். அப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா டைம் போறதே தெரியாது. திடீர்னு சில அனிமல்ஸ் வந்து உங்களை அட்டாக் பண்ண பார்க்கும். சரி, லேண்ட்ல இருந்தா தானே பிரச்சனை, வாட்டருக்குள்ள குதிக்கலான்னு பாத்தீங்கன்னா உள்ள முதல்ல டின்னருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டோரி எல்லாம் ஓகே தான், பட் இந்த ஓப்பன் வேர்ல்டுக்காகவே இந்த கேமை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஒரு வரிசையில ஏழாவது இடத்துல ஹீரோ ஃப்ரண்ட் ரீமாஸ்டர்டு. இது ஒரு first person single player game. கேம்ல ஃபார்ட்டிஸ் அதாவது வேர்ல்டு வார் காலகட்டத்துக்கே உங்களை கூட்டிட்டு போயிருவாங்க. கேமுக்குள்ள ரெண்டே மெயின் கேம்பெயின் தான். ஒன்னு ஜெர்மனி யூனியன், இன்னொன்னு சோவியத் யூனியன். இதுல எந்த சைடு நீங்க இருக்க போறீங்க அப்படிங்கறத நீங்க தான் முடிவெடுக்கணும். அதே மாதிரி நிறைய நல்ல மிஷன்ஸும் இந்த கேமுக்குள்ள இருக்கு. இது கூடவே அந்த வேர்ல்டு வார் காலகட்டத்துல உண்மையாவே நடந்த முக்கியமான விஷயங்களை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த ஒரு கேமையே உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அதனாலேயே இந்த ஒரு கேமை பிளே பண்ணும்போது அந்த ஒரு வேர்ல்டு வார் காலகட்டத்து வைப் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். கிராபிக்ஸ் இந்த கேமுக்கு எவ்வளவு நல்லா கொடுக்க முடியுமோ அந்த அளவு நல்லாவே கொடுத்துருக்காங்க. நிறைய செம்மையான மேசிவ் பேட்டில்ஸ் இந்த கேமுக்குள்ள உங்களுக்கு இருக்கும். ரியலிஸ்டிக் பிசிக்ஸோட நீங்க ஹெட்ஃபோன்ஸ் போட்டு பிளே பண்ணும்போது அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே பக்காவா இருக்கு. ஒரு நல்ல வார் ஷூட்டிங் கேம். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வரிசையில ஆறாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் ட்ரீம் ரோட் ஆன்லைன். இது ஒரு open world street racing game. கேமோட சைஸ் த்ரீ ஹண்ட்ரட் எம்பி வரும். இந்த கேம் உங்களால போத் ஆன்லைன் அப்புறம் ஆஃப்லைன் இந்த ரெண்டு மோட்ஸ்லயும் ப்ளே பண்ணிக்க முடியும். அசஸ்டோ கார்சா இது ஒரு பிசி ரேசிங் கேம். அந்த கேமோட வைபை இந்த கேம் உங்களுக்கு லைட்டா மொபைல்ல கொடுக்கும். எல்லா ரேசிங் கேம் மாதிரி தான் இந்த ரேசிங் கேமும் இருக்க போகுது. அதுல கண்டிப்பா டவுட்டே இல்லைங்க. பட் இந்த கிராபிக்ஸ் அப்புறம் விஷுவல்ஸை பத்தி பார்த்தோம்னா ஒரு தரமான விஷுவல்ஸ் அப்புறம் கிராபிக்ஸ் இந்த கேமுக்குள்ள கொடுத்துருக்காங்க. அது அந்த கேமுக்குமே நல்லா செட் ஆயிருக்கு. கேமை நீங்க ஆஃப்லைன்ல ப்ளே பண்றதை விட ஆன்லைன்ல ரியல் பிளேயர்ஸோட ரேஸ் செய்யும் போது அது இன்னுமே உங்களுக்கு பயங்கர ஃபன்னா வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போகுது. இல்ல அந்த ரேஸ்லாம் தேவையில்லனா கூட அந்த ஓப்பன் வேர்ல்டுல காரை எடுத்துக்கிட்டு ஜாலியா காரை ஓட்டி ஃபன் பண்ணி சில் பண்ணிக்க முடியும். கேமோட ஓப்பன் வேர்ல்ட தரமா கொடுத்துருக்காங்க. பட் இங்க பிரச்சனை என்னன்னா இந்த கேமுக்குள்ள இருக்க கார்ஸ் அது ரொம்பவே இந்த கேமுக்குள்ள கம்மியா தாங்க இருக்கு. அது மட்டும் தான் எனக்கு ஒரு டிராபேக்கா இருந்துச்சு. உங்களோட கார்ஸ் உங்களால கஸ்டமைஸ் கூட பண்ணிக்க முடியும். ஒரு ஹியூஜான ஓப்பன் வேர்ல்ட் ரேசிங் கேம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கேம் உங்களுக்கு தான். இந்த வரிசையில அஞ்சாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் புல்லட் ஃபோர்ஸ். இது ஒரு multi player first person shooter game. கேமோட சைஸ் உங்களுக்கு ஒன் ஜிபிக்கு மேல வரும். இந்த கேம் உங்களால போத் ஆன்லைன் அப்புறம் ஆஃப்லைன் இந்த ரெண்டு மோட்ஸ்லையும் ப்ளே பண்ணிக்க முடியும். கேமுக்குள்ள இந்த மாதிரி classic death match, team death match, capture the flag மாதிரியான நிறைய நல்ல நல்ல கேம் மோட்ஸ் இருக்கு. ஸோ கேமே பயங்கர ஃபாஸ்ட்டாக தாங்க இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஃபாஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் வின் பண்ண முடியும். இது கூடவே ஐகானிக் வெப்பன்ஸான A K forty seven, assault rifles எல்லாம் கொடுத்துருக்காங்க. நெட் பேக் இல்லைன்னா கவலையே வேண்டாம். ஆஃப்லைன்ல ப்ளே பண்றதுக்காகவே கேம்பெயின் மோட் இருக்கு. கிராஃபிக்ஸை பத்தி பார்த்தோம்னா அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி டீசெண்டாகவே கொடுத்துருக்காங்க. கேமோட அந்த சினிமேட்டிக் ஃபீச்சர்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்கு. ப்ளே பண்றதுக்கு ஒர்த்தான கேம், விருப்பம் இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வரிசையில நாலாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் ஹைவே ரேஸ் ப்ரோ. இது ஒரு ஆஃப்லைன் ரேசிங் கேம். கேமோட சைஸ் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் டூ ஜிபி வரும். பட் கேம் உங்களுக்கு பிளே ஸ்டோர்ல கிடைக்காது. எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவோட லாஸ்ட்ல சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு செம்ம டைம் பாசிங்கான ரேசிங் கேம். கிராஃபிக்ஸ் பயங்கர கிளீனா செம்ம நீட்டா இருக்கு. உங்களோட காரை டாப் டு பாட்டம் வரைக்கும் கலட்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த காரை கஸ்டமைசேஷனும் பண்ணிக்க முடியும். நிறைய ஸ்போர்ட்ஸ் கார்ஸ் இந்த கேமுக்குள்ள இருக்கு. மற்ற ரேசிங் கேம்ஸை விடையும் இந்த கேம் எனக்கு பயங்கர ஸ்மூத்தா இருந்துச்சு. வெதர்லாம் அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரியே சேஞ்ச் ஆகும். மல்டிபிள் கேம் மோட்ஸும் இந்த கேமுக்குள்ள இருக்கு. ஒரு ஃபன் கலந்த ரியலான ரேசிங் கேம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வரிசையில மூணாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் மேட் அவுட் டூ. இது ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேங்ஸ்டர் கேம். கேமோட சைஸ் உங்களுக்கு மூணு ஜிபிக்கு மேல வரும். இந்த கேமையும் ஆஃப்லைன் அப்புறம் ஆன்லைன் போத் இந்த ரெண்டு மோட்ஸ்லையும் ப்ளே பண்ணிக்க முடியும். என்ன கேட்டீங்கன்னா சிம்பிளா ஜிடிஏ மாதிரியான ஒரு கேம் தான் இந்த ஒரு மேட் அவுட் டூ. எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒரு பெரிய ஓப்பன் வேர்ல்டை இந்த கேம்குள்ள கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்ல இந்த கேம் ஆடினீங்கன்னா மல்டி பிளேயரா நிறைய பிளேயர்ஸோட ரேஸ் ஓட்டிக்க முடியும். அட் அ டைம்ல இருநூறு பிளேயர்ஸுக்கு மேல மல்டி பிளேயரா இந்த கேம்குள்ள வருவானுங்க. ஸோ அதனாலேயே இந்த கேம் உங்களுக்கு பயங்கர ஃபன்னா இருக்கும். இந்த கேம்குள்ள முப்பதுக்கும் மேல ஸ்டோரி மிஷன்ஸ் இருக்கு. அந்த ஓப்பன் வேர்ல்டு ஃபுல்லாவே தரமா தான் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா கேம் எனக்கு பர்சனலா அங்கங்க லேக் ஆச்சு. முக்கியமா சொல்லணும்னா அந்த க்ரௌடா இருக்க ஏரியாஸ்ல உங்ககிட்ட ஒரு நல்ல மொபைல் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் இருக்காதுன்னு நம்புறேன். என்ன கேட்டீங்கன்னா ஒரு வேற level open world gangster game தான் இந்த ஒரு மேட் அவுட் டூ. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வரிசையில ரெண்டாவது இடத்துல நம்ம பார்க்க போற கேம் தான் பிரைட் மெமரி இன்ஃபினைட். கேமோட சைஸ் ரெண்டு ஜிபிக்கு மேல வரும். இது ஒரு ஆஃப்லைன் கேம் தான். பட் என்ன சிக்கல்னா இது ஒரு பெய்டு கேம். எப்படி இலவசமா டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத வீடியோவோட கடைசியில சொல்றேன். லேடிஸே ராணுவ படை அப்படின்ற மாதிரி இந்த கேம்ல நீங்க ஒரு ஃபீமேல் ப்ரோட்டாகனிஸ்ட வச்சு தான் ப்ளே பண்ணுவீங்க.
இந்த மாதிரி இந்த கேமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பர்சன்ல தான் இருக்கும். பட் இந்த கேம்ல ஒரு தரமான ஸ்டோரி இருக்கு. சரியா டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்ல எஸ்எஸ்ஆர் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன்ல நீங்க ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டா அப்ளை பண்ணுவீங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி வானத்துல ஒரு வினோதமான பயங்கரமான பிளாக் ஹோல் ஒன்று உருவாக, அது எப்படி உருவாச்சு, இது உருவாக யார் காரணம், அது மட்டும் இல்லாம அந்த பிளாக் ஹோலுக்கு உள்ள இருந்து வந்த இந்த மான்ஸ்டர்ஸ், மித்திக்கல் கிரியேச்சர்ஸ் எல்லாத்தையும் எப்படி அழிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கேம்குள்ள இருக்க பயங்கர சேலஞ்சிங்கான பிளாட்டு. கேம்குள்ள இந்த கிராபிக்ஸ் அப்புறம் சினிமேட்டிக் கட்சீன்ஸ் எல்லாம் சொல்லவே வேணாம், பங்கம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் கிராபிக்ஸ், இன்னொரு பக்கம் ஆக்ஷன், ரெண்டையும் மிக்சில போட்டு அரைச்சு ஒரு தரமான கேமா இந்த ஒரு பிரேக் மெமரி இன்ஃபினைட் கேமை உருவாக்கியிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா மஸ்ட் பிளே பண்ண வேண்டிய ஒரு பெஸ்டான கேம். இந்த ஒரு வரிசையில கடைசியா நம்ம முதல் இடத்துல பார்க்க போற கேம் என்னன்னா ஃபர்கட்டன் மெமரிஸ் ரீமாஸ்டர்ட். இது ஒரு சர்வைவல் ஹாரர் கேம். கேமோட சைஸ் உங்களுக்கு ஃபோர் ஜிபிக்கு மேல வரும். கேம்ல ரோஸ் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா தொலைஞ்சு போன ஒரு குழந்தைய பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அசைலத்துல அந்த குழந்தை இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்த இடத்துக்கு போனதும் உங்களோட மெமரிஸ் எல்லாமே அழிக்கப்படுது. இன்னும் அந்த அசைலத்துல மர்மமான பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சோ எப்படி நீங்க உங்களோட நினைவுகளை திரும்ப எடுக்கிறீங்க, எப்படி அந்த அசைலத்துல இருந்து உயிரோட தப்பிச்சு வெளியே வரீங்க அப்படிங்கிறது தான் இந்த கேமோட கான்செப்டே. கேம்ல அந்த அசைலமே டார்க்கா பயங்கரமா தான் இருக்கும். சோ அதை தான் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இந்த கேமோட அட்மாஸ்பியரே இந்த மாதிரி கொடூரமா இருக்கும். அப்பாடா வழி கிடைச்சிருச்சுன்னு ஒரு வழியை பிடிச்சி நீங்க போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு உங்க மூஞ்சி முன்னாடி வந்து நின்று உங்களை பயன்படுத்துற மாதிரியான நிறைய வினோதமான கிரியேச்சர்ஸ் இந்த கேம்குள்ள இருக்கும். சோ அதெல்லாம் நீங்க அடிச்சு ஓட விடுற மாதிரி இருக்கும். இது கூடவே நிறைய மைண்ட் பெண்டிங்கான பசல்ஸும் இந்த கேம்குள்ள இருக்கும். இதை தவிர்த்து ஒன்னா ரெண்டா நிறைய ஹாரர் எலிமெண்ட்ஸ் இந்த ஒரு கேம்குள்ள இருக்கும். பட் இந்த ரீமாஸ்டர் எடிஷனை நீங்க பிளே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மொபைல் முக்கியமா தேவைப்படும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு கிளைமேட்டிக் ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸை இந்த கேம் உங்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னா இந்த கேமோட நார்மல் வெர்ஷன் ட்ரை பண்ணுங்க, அது பழைய மொபைலுக்கும் சப்போர்ட் ஆகும். எதுவுமே பெய்டு கேம் தான். இதுக்கு முன்னாடி பார்த்த மற்ற பெய்டு கேம்ஸ் இல்லைன்னா பிளே ஸ்டோர்ல இல்லாத கேம்ஸை உங்களோட ப்ரௌசரை ஓபன் பண்ணிட்டு அந்த கேமோட நேமை போட்டு சர்ச் பண்ணீங்கனாலே அந்த கேம் உங்களுக்கு கிடைச்சிரும். இல்ல ப்ரோ எனக்கு தேடி எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தான் நம்ம இன்ஸ்டாகிராமோட ஐடி இருக்கு. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு என்ன கேம் வேணுமோ அந்த கேம் எனக்கு மெசேஜில் சொல்லுங்க, நானே இந்த கேம் உங்களுக்கு சென்ட் பண்றேன். பட் ஃப்ரீயா இருக்க டைம்ல தான் சென்ட் பண்ண முடியும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அவ்வளோதான் கேமர்ஸ் இந்த ஒரு வீடியோ. அடுத்து என்ன கண்டென்ட்ல வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணுவேன். எனக்கே கண்டென்ட் யோசிக்க முடியல. ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. போறப்போ சும்மா போகாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.